மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலில் இன்றைய நாளில் நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி பதினெட்டு. ஆண்டவருக்கு புகழ் பாடுகின்ற திருப்பாடல் வரிசைகளில் இந்த திருப்பாடலும் ஒன்று. இந்த திருப்பாடலின் ஆசிரியர் யார் என்று தலைப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த திருப்பாடலை வாசிப்பதன் வழியாக இதை தாவீது அரசன்தான் எழுதியிருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. இந்த திருப்பாடல் நமக்கு விடுக்கின்ற முதல் அழைப்பு, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர் நல்லவராக இருக்கின்றார். ஆகவே அவருடைய நன்மைத்தனத்தை எல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு எப்பொழுதுமே நன்றி சொல்லக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. என்றென்றைக்கும் அவர் நல்லவராகத்தான் இருக்கிறார். நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய இறைவனாக இருக்கின்றார். ஆகவே இந்த நன்மைத்தனங்களை எல்லாம் முதன் முதலாக பெற்றுக்கொண்ட மக்கள் இஸ்ராயல் மக்கள். ஆகவே இஸ்ராயல் மக்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவார்களாக என்று சொல்லி இந்த திருப்பாடல் நன்றி செலுத்த இஸ்ராயல் மக்களை வலியுறுத்துகின்றது. ஏனென்றால் இந்த இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது அவர்களை மீட்டு கொண்டு நாற்பது ஆண்டுகளாக பாலை நிலத்திலே அவர்களோடு பயணம் செய்த போது இறைவன் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தார், உண்ண உணவை கொடுத்தார், குடிக்க தண்ணீரை கொடுத்தார், பாதுகாப்பை கொடுத்தார். அவர் செய்த இந்த அளப்பெரிய காரியங்களை எல்லாம் நினைத்து பார்த்து இஸ்ராயல் மக்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் அழைப்பை கொடுக்கின்றது. நாமும் இஸ்ராயல் மக்களோடு சேர்ந்து நன்றி செலுத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் கடவுள் நமது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் அளப்பெரிய ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். இன்றைய நாளிலே நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்றால் அதற்கும் ஆண்டவர்தான் காரணம். நமது வாழ்வில் இந்த நாளிலே எந்தவித விபத்தும் ஆபத்தும் ஏற்படவில்லை என்றால் அதற்கும் ஆண்டவருடைய உடனிருப்பு தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் பெற்றுக்கொள்கின்ற நன்மைகள் நமக்கு உணர்த்துகின்றது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடமிருந்து அருள் வரங்களை பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அதனை நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நம் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றியுள்ள மக்களாக வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும் என்றால் நாம் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாம் வாழ வேண்டும். ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற நன்மைகளுக்கு நமது நெஞ்சம் எப்பொழுதுமே ஆண்டவரை நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய உள்ளத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே அந்த நன்றி நிறைந்த இதயத்தோடு ஆண்டவரை அணுகி சென்று நன்றி செலுத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக, கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு ஆண்டவரை நன்றி செலுத்த இன்னொரு காரணத்தை கற்றுக் கொடுக்கின்றது. இஸ்ரேல் மக்கள் இந்த இயேசுவை அவர்கள் ஒதுக்கினார்கள், விலக்கினார்கள். ஆனால் அந்த இஸ்ரேல் மக்கள் யாரை விலக்கினார்களோ ஒதுக்கினார்களோ அவரை கடவுள் உயர்த்தினார், மெசியாவாக அவர்களுக்கு கொடுத்தார். ஆகவே யூதர்கள் விலக்கப்பட்ட அந்த இயேசுவை ஆண்டவர் பயன்படுத்தினார். அந்த இயேசுவை மெசியாவை அந்த இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய அரசராக அந்த மக்களுக்கு இறைவன் கொடுத்தார். ஆகவே இஸ்ரேல் மக்கள் அவரை புறக்கணித்திருந்தாலும் ஆண்டவர் அவர்களுக்கு இறைமகன் வழியாக விடுதலையை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். சாவினின்று உயிர்த்தெழுந்து பாவத்தினுடைய தலைகளை எல்லாம் அழித்தொழித்து அவர்களுக்கு நிலைவாழ்வை ஆண்டவர் இயேசு கொடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த காரியம் ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது. ஆகவே ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் மீண்டுமாக நன்றி செலுத்த நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவரை மீட்டருளும் என்று சொல்லி இந்த இஸ்ரேல் மக்கள் மெசியாவை அழைப்பது போல இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த திருப்பாடலும் மெசியாவின் திருப்பாடல் என்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் மெசியாவாக இருக்கின்றார், நம்மை மீட்கப் போகிறார். ஆகவே அவரை நீங்கள் வரவேற்க வேண்டும், அவரை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் மீண்டுமாக அவர்களுக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவர் நமது வாழ்விலே எண்ணிக்கை இல்லாத அளவுக்கு நம்மை அன்பு செய்கின்றார், நன்மைகளால் நிரப்புகின்றார். ஒவ்வொரு நாளும் நம்மை தேடி வந்து தனது ஆசீர்வதிக்கின்ற கரத்தாலே நம்மை வழிநடத்துகின்றார். ஆகவே நன்மை செய்கின்ற அந்த நல்ல தேவனுக்கு நன்மைகளை நினைத்து பார்த்து என்றும் நன்றியுள்ள மக்களாக வாழ இந்த நாளிலே நாம் முயற்சிப்போம். ஆண்டவர் நமது வாழ்வில் பிறப்பு முதல் இந்த நாள் வரை ஆண்டவர் நமது வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஜெபிப்போம். எங்களை நன்மைகளால் நிரப்பும் நன்மை நிறைந்த இறைவா, எங்களது அன்றாட வாழ்வில் உமது உடனிருப்பை கொடுத்து வழிகாட்டுதலை கொடுத்து நிறைவான ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்புகின்றீர். மேலான நன்மைத்தனத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றியுள்ள மக்களாக வாழ எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆமீன்.